ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் நிதமும் நின்னை நினைத்து நாவல் பகுதி ஆறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். அதர்வா அறைக்குள் வரும்போது பச்சை குழந்தை போல் முகத்தை வைத்துக் கொண்டு அறைக்குள் நிற்கிறாள் அமுதா. உள்ளே வந்தவன் என்ன பேசணும் என்று கேட்டான். நாம பேசிக்கிறது வெளியே கேட்க கூடாதுங்க, பிளீஸ் கதவை சாத்தி தாழ் போட்டா நல்லா இருக்கும். மெல்லிய குரலில் மிகவும் மென்மையாக பேசியவளை பார்த்து ஒரு அலட்சிய சிரிப்பை உதிர்த்துவிட்டு கதவை சாத்தி தாழிட்டவன் திரும்பும் போது அவன் அருகில் மிகவும் நெருக்கமாக நின்று கொண்டிருக்கும் அமுதாவின் இதழில் ஒரு ஏளன சிரிப்பு. என்னடா அதர்வா, இந்த பேரை இப்படி கூப்பிட கொஞ்சம் இடிக்கதான் செய்து. அதுக்காக அதர்வான்னு பேர் வச்சவன் எல்லாம் அதர்வா ஆயிட முடியுமா? அவள் தன்னை பற்றி தான் கூறுகிறாள் என்று அவனுக்கு புரியாமல் இல்லை. அமைதியாக அவள் என்ன பேசுகிறாள் என்று கேட்டான். எங்க பாரு, என்னை பார்த்தா பொண்ணு மாதிரி தான் தெரியும். ஆனா சாரிடா மச்சான், நான் பொண்ணு கிடையாது, சேலை கட்டுனா ஆம்பளை. சேலை கட்டுனவங்க எல்லாரும் பொம்பளைங்களா தான் இருப்பாங்கன்னு நீ நினைச்சா பாவண்டா மச்சான், நீ உன் பொழப்பு நாறிடும் என்றவள் அவன் தோளை தட்டியபடியே, நீ என்ன பண்ற? நான் மும்பை போயிட்டு நல்லா யோசிச்சு ஒரு பதில் சொல்றேன்னு சொல்லி இங்க இருந்து கிளம்புற. மும்பை போனதும் எனக்கு வேற ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, அவ இப்பதான் எனக்கு ஓகே சொன்னா நான் அவளையே கட்டிக்கிறேன்னு சொல்ற, புரியுதா? மும்பையில் தான் கண்ட அமுதா எவ்வளவு மென்மையானவள். இப்போது அவன் முன் நிற்கும் இந்த அமுதாவுக்கும் அந்த அமுதாவுக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது. தன் தோளை தட்டியபடி நிற்பவளின் கருத்தை ஏளனமாக பார்த்தவன் அதை அதே ஏளனத்தோடு தட்டி எறிந்தான். எனக்குதான் அப்படி ஒரு பொண்ணு இல்லையே, அப்புறம் எப்படி பொய் சொல்றது? பொய் சொல்லிதாண்டா ஆகணும். உனக்கு வேணும்னா அப்படி ஒருத்தி இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு அப்படி ஒருத்தன் இருக்கானே, என்ன பண்றது? அப்படின்னா இந்த விஷயத்த வீட்டுல சொல்லி அவனையே கட்டிக்க வேண்டியது தானே. உன்னுடைய அட்வைஸ நான் இப்ப கேட்டேனா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாதா? நீ பேசாம நடைய கட்டு. கட்டாட்டி அவன் கூறி முடிப்பதற்குள் காலை உயர்த்தி அவன் வயிற்றில் ஒரு உதைவிட்டாள் அமுதா. இதை அவன் எதிர்பார்க்கவில்லை. அதனாலேயே அந்த அடியை வாங்கிக் கொள்ள வேண்டியதாயிற்று. அடி வேறு பலமாகவே விழுந்துவிட்டது. ஆஹ் என்றவன் வயிற்றை பிடித்துக் கொள்ள, உனக்கு சொன்னா புரியாதாடா, பட்டாதான் புரியுமா? கிளம்புன்னு சொல்றேன்ல. உனக்கு எனக்கும் கல்யாணம் நடந்தா ஃபர்ஸ்ட் நைட் எல்லாம் நடக்காது, ஃபர்ஸ்ட் ஃபைட் தான் நடக்கும். பார்க்க அழகா இருக்காளே, நல்ல நாட்டுக்கட்டையாட்டம் இருக்காளே, இவளை கட்டிக்கிட்டாதான் என்னன்னு உனக்கு தோணும். ஆனா மவனை என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் நிழல நீ தொட்டா கூட நான் உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிற மிதியில நீ குடிச்ச தாய்ப்பாலை கூட கக்கிடுவ. எனக்கு சிலம்பம் தெரியும்னு சொல்லி இருப்பாங்க.
கராத்தே தெரியும்னு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அது இங்க இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாதுப்பா. நீ கிளம்புற வழிய பாரு. அதர்வான்ற பேரை நீ வச்சிருக்கிறதால மட்டும் அவனை மத்த பசங்களை மிரட்டின அளவு நான் உன்னை மிரட்டல. ஒழுங்கு மரியாதையா நடைய கட்டு, புரியுதா? போ, போய் உன் உசுரை காப்பாத்திக்க என்று அவள் கூற எதுவும் பேசாமல் அமைதியாக அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான் அதர்வா. அறையே ஆவலாக பார்த்து கொண்டிருந்த அனைவரின் முகத்திலும் ஒருவித தவிப்பு. என்னப்பா பேசிட்டீங்களா? என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? அப்பா தான் கேட்டார். அப்பா, எனக்கு அமுதாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, அமுதாவுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றா. உடனே முகூர்த்தத்தை பாருங்க என்று அவன் கூற ஆடி போன அமுதா வேகமாக அறையிலிருந்து வெளியே வந்து அதர்வாவை ஒரு முறை முறைத்தாள். அதை பெரியப்பா பார்த்து விட்டார். அவள் முறைப்பதை அதர்வா அறியாமல் இல்லை. ஆனால் அவன் அதை கண்டு கொள்ளவே இல்லை. முடிஞ்ச அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்றும் அவன் கூற அவளுக்கு கோபம் வந்ததோ இல்லையோ மயக்கம் வந்தே விட்டது. அவளை பார்த்து பயப்படாத முதல் ஆண்மகன் அதர்வான்னு பேர் வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் திமிர் ஜாஸ்தி தான் போல. இவனை கட்டிக்கிட்டா என்னுடைய மனசுல இருக்கிற என்னுடைய காதல் என்னத்துக்காகிறது? சரி, கல்யாணம் முடிஞ்சிட்டா வாழ்க்கையை முடிஞ்சிருச்சா என்ன? கல்யாணத்துக்கு அப்புறமா கூட இவனை ஓட ஓட விரட்டி அடிச்சிடலாம். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காமலா போகும்? ஒரு கை பாத்துடலாம் என்று நினைத்தவள் அமைதியாக நின்றாள். அவள் முகத்தில் கோபமும் ஆத்திரமும் மாறி மாறி பிரதிபலிப்பதை கண்ட பெரியப்பா, ரூமுக்குள்ள என்னவோ நடந்திருக்கு, இவளுக்கு இந்த பையனை பிடிக்கல போல இருக்கு, பையன்கிட்ட ஏதோ சொல்லியிருக்கா, ஆனா அதையும் மீறி இவ போதும்னு பையன் சொல்லிட்டான்னு தோணுது. என்ன நடக்க போதோ கடவுளை நீதான் காப்பாத்து. ஏனோ அவர் மனம் அதர்வாவை பற்றி அறியாததால் அவனை நினைத்து பயந்தது. அதர்வாவின் வார்த்தைகளை கேட்டு அப்பா அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. அமுதாவை திருமணம் செய்ய அதர்வா இந்த அளவு அவசரம் காட்டுவான் என்று அவர்கள் கூட எதிர்பார்க்கவில்லை. எப்படியோ அவன் மனம் மாறியதே அதுவே போதும் என்று நினைத்தனர். இரண்டே வாரத்தில் அதர்வா அமுதா கழுத்தில் தாலி கட்டி மனைவியாக்கி கொண்டான். அன்று இரவே அவளோடும் தன் குடும்பத்தாரோடும் விமானத்தில் மும்பை கிளம்பியும் விட்டான். வீட்டை அடைந்ததும், அம்மா எனக்கு டயர்டா இருக்கு என்று கூறியவன் ஹாலில் போடப்பட்டிருந்த சோபா செட்டில் படுத்தான். அப்படியே உறங்கியும் போனான். அவனையே பார்த்து கொண்டிருந்த அமுதா பற்களை நரநரவென்று கடித்தாள். அதை பார்த்து சிரித்த அதர்வாவின் தங்கை ஆதர்ஷினி அவன் உறங்கியதால் அவள் அப்படி செய்கிறாள் என்றுதான் நினைத்தாள். மெல்ல நடந்து அவள் அருகில் வந்தவள், அண்ணி, அண்ணன் ரொம்ப டயர்டா இருக்காரு, தூங்கி எந்திரிச்சதும் உங்களை தேடி வந்துடுவாரு, நீங்க வாங்க நான் ரூமு காட்டுறேன் என்றவள் அவளை அழைத்து கொண்டு அதர்வா அறைக்கு வந்தாள். இதுதான் உங்க ரூம்.
எனக்கும் தூக்கம் வருது, நான் போய் படுத்துக்கிறேன். அவள் அறையிலிருந்து வெளியே சென்றதும் படுக்கையில் பொத்தென்று அமர்ந்தாள் அமுதா. இன்றே இருவருக்கும் இடையில் உருவாக வேண்டிய மோதல் ஒரு நாள் தள்ளி போகிறதே என்ற கோபம் அவளுக்கு. அவன் வாயாலேயே தன்னை பிடிக்கவில்லை என்று கூற வேண்டும், தன் வீட்டிற்கு ஒரே வாரத்தில் சென்று விட வேண்டும் என்றெல்லாம் திட்டம் போட்டுதான் அவள் இந்த திருமணத்திற்கே தயாரானாள். கோபமாக படுக்கையில் சாய்ந்தவள் அசதியில் அப்படியே உறங்கி போனாள். காலை கண் விழித்த அதர்வா சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். அது ஐந்து முப்பதை காட்டியது. எழுந்து அறைக்கு வந்தவன் கதவை சாத்தி தாழிட்டான். படுக்கையில் ஆழ்ந்து உறங்கும் அமுதாவின் அருகில் வந்தவன் செதுக்கிய பொற்சிலை ஒன்று படுக்கையில் கிடந்து உறங்குவது போல் ஆழ்ந்து உறங்கும் அவளை கண்டு திகைத்து போனான். எந்த ஒரு ஆண் மகனையும் அசைத்து பார்க்கும் உடல் அழகு. சிலம்பம் கற்றதாலா இல்லை கராத்தே பயின்றதாலா உடலை இவ்வளவு கச்சிதமாக வைத்திருக்கிறாள். அவளது மாறாப்பு லேசாக விலகி அவளது இடுப்பழகை அப்பட்டமாக காட்டியது. எந்த ஒரு ஆண்மகனின் நாடி நரம்புகளில் உணர்ச்சியின் ஊற்றை பீரிட்டு பாய செய்யும் அழகுக்கு சொந்தக்காரி. ஆனால் அந்த அழகை அடையவோ அனுபவிக்கவோ அவன் மனம் விரும்பவில்லை. அவள் செய்யாத தவறுக்கு அவளை பழி தீர்க்கவே அவன் மனம் துடித்துக் கொண்டிருக்கிறது. அவன் மனதின் ஒரு பாதி இவள் செய்த தவறுதான் என்ன என்று அவனுக்கு எதிராக விரலை சூண்டியது. எதற்காக இவளை தண்டிக்க துடிக்கிறாய் என்று அது கேட்டது. அது அவளுக்காக வாதாட எழுந்த அந்த எண்ணத்தின் தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்து அதற்கு சமாதி கட்டியவன் டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் சென்று கதவை சாத்தினான். அந்த சத்தம் கேட்டு கண் விழித்த அமுதா அறைக்கதவு சாத்தப்பட்டிருப்பதைக் கண்டு திகைத்தாள். சட்டென்று துள்ளி எழுந்து படுக்கையில் அமர்ந்தவளின் விழிகள் குளியல் அறையை நோக்கி பாய்ந்தது. கதவு சாத்தப்பட்டிருக்கிறது. ஐயோ, ஏதும் தப்பு நடந்துடுச்சா என்ன? அவள் விழிகளை தாழ்த்தி தன்னை ஒரு முறை பரிசோதித்துக் கொண்டாள். எந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை. உடனே எழுந்து வந்து கதவை திறந்தாள். அப்போதுதான் அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியே வருகிறார் அதர்வாவின் அம்மா. அவளை கண்டதும், என்னம்மா காலையில எந்திரிச்சிட்டியா என்று கேட்டவர் பட்டு சேலையோடு இருப்பவளை கண்டு, என்னம்மா இது, இன்னும் சேலையை மாத்தலையா என்று கேட்டார். இல்ல அத்தை, நைட்டு அசதியில அப்படியே தூங்கிட்டேன். அதர்வா எங்கம்மா? பாத்ரூம்ல இருக்காரு. சரிம்மா, பக்கத்து ரூம்ல கூட பாத்ரூம் இருக்கு, நீ அங்க போய் குளிச்சுட்டு வேற ட்ரெஸ்ஸ போட்டுக்க. சரி அத்த. அவள் உடல் கூட பட்டு சேலையிலிருந்து விடுதலை கேட்கவே செய்கிறது. உடை டவலை எடுத்துக்கொண்டு அருகில் இருந்த ஒரு அறைக்குள் சென்று குளித்துவிட்டு அவள் வரும்போது ஹாலில் அமர்ந்து டீ பருகி கொண்டிருக்கிறாள் அதர்வாவின் தங்கை ஆதர்ஷினி. அமுதா இப்போது சுடிதாருக்கு மாறியிருந்தாள். உடலோடு ஒட்டாத சிறிது தளர்வான சுடிதார் அவள் மேனி அழகை கொஞ்சம் மறைத்து வைத்தது. வாங்க அண்ணி, வந்து உட்காருங்க.
அவள் மெல்லிய ஒரு புன்னகையோடு நடந்து வந்து அவள் அருகில் அமர்ந்தாள். அம்மா, அண்ணி வந்துட்டாங்க. சமையலறையை பார்த்து ஆதர்ஷினி குரல் கொடுக்க அதர்வாவின் அம்மா டீ எடுத்து வந்து அவளுக்கு கொடுத்தார். அதை வாங்கி மெதுவாக பருக ஆரம்பித்தவள் ஆதர்ஷினியை பார்த்தாள். ஆதர்ஷினி, உன்னுடைய கணவர் பிள்ளைங்க எல்லாம் எங்க? சாரி அண்ணி, திடீர்னு கல்யாணத்தை வச்சுட்டீங்களா? அவருக்கும் லீவு கிடைக்கல, பிள்ளைங்களையும் கூட்டிட்டு வர முடியல. பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்திருக்கலாமே. அவங்களுக்கு எக்ஸாம் நடக்குது அண்ணி, அதனால கூட்டிட்டு வர முடியல. நான் கூட நாளைக்கே கிளம்பிடுறேன். நான் இல்லாம அங்க கையும் ஓடல காலும் ஓடலன்னு அவர் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டே இருக்காரு, எப்ப கிளம்புற எப்ப கிளம்புறேன்னு. கொஞ்ச நாள் போகட்டும், லீவு போட்டுட்டு நாங்க எல்லாரும் வரோம். உங்க கூட இருக்கணும்னு எனக்கும் ஆசையாதான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, சூழ்நிலை ஒத்துக்க மாட்டேங்குதே. அவர்கள் உரையாடல் அப்படியே வளர்ந்து கொண்டிருந்தது. காலை எட்டு மணி ஆன போது அனைவரும் ஒன்றாக அமர்ந்து டிஃபனை முடித்தனர். அண்ணி, நான் நாளைக்கே கிளம்புறேன். நான் அங்கிருந்து வரும்போது அப்பா அம்மா அண்ணனுக்கு உங்களுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல. சின்ன ஒரு ஷாப்பிங் இருக்கு. நான் அப்பா அம்மாவையும் கூட்டிட்டு கிளம்புறேன். மதிய சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு, பசிச்சா எடுத்து சாப்பிடுங்க. நாங்க போயிட்டு சீக்கிரமா வந்துடுறோம். சரி என்று தலையசைக்கும் போது இப் என்றே இப்போதே அதர்வாவை உண்டு இல்லை என்றாக்கிவிட வேண்டும். அப்படிதான் அவள் மனம் நினைத்தது. ஆனால் நடக்க போகும் கூத்தை அவள் எப்படி அறிவாள்? ஒரு அரை மணி நேரத்தில் அதர்வாவின் அப்பா அம்மா ஆதர்ஷினி மூவரும் கிளம்பிவிட்டனர். அவர்களுக்கு கையசைத்து விடை கொடுத்துவிட்டு வீட்டிற்குள் வந்து கதவை சாத்தி தாழிட்ட அமுதா ஹாலில் அமர்ந்திருக்கும் அதர்வா முன் வந்து நின்றாள். டேய், பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு நான் உன்கிட்ட சொன்னேன்ல என்ன கல்யாணம் பண்ணிக்காதேன்னு, அதையும் மீறி என் கழுத்துல தாலி கட்டி நீ இங்க கூட்டிட்டு வந்திருக்க, என்னடா நினைச்சிட்டு இருக்க? புரட்டி கொண்டிருந்த செய்தித்தாளை அப்படியே மடித்து வைத்துவிட்டு தலையை உயர்த்தி அமுதாவை பார்த்தவன், சத்தியமா உன் கூட வாழணுன்ற எண்ணம் துளி கூட எனக்கு இல்ல. அப்புறம் எதுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட? என்ன வாடா போடான்னு கூப்பிடுற அதிகாரம் உனக்கு யாரடி கொடுத்தது? இனிமே வாடா போடான்னு கூப்பிட்ட பல்ல எல்லாம் தட்டி கையில கொடுத்துடுவேன். நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லுடா. டாவா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. சொல்றேன்டி. அதுக்கு முன்னாடி நடக்காம போன நம்ம ஃபர்ஸ்ட் நைட்ட ஃபர்ஸ்ட் டேயா வச்சுப்போமா? என்ன விளையாடுறியா? விளையாடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள விளையாடுறியான்னு கேக்குற? மவனே, உன் நிழல் என் மேல பட்டா கூட உனக்கு இங்கேயே சமாதி கட்டிடுவேன். அப்படியா? பாத்துடலாமா? ம், பாத்துடலாம். பக்கத்துல நெருங்கி பாரு, இந்த அமுதா யாருன்னு தெரியும். அமுதா தானே? அவ யாருன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏளனமாக கூறியவன் எழுந்து அவளை நெருங்க ஏனோ அமுதாவின் மனதில் லேசாக ஒரு பயம் தலை தூக்கியது. அதர்வாவின் அசைவுகள் மட்டுமல்ல, அவனது குரல் கூட கிட்டத்தட்ட அதர்வாவின் குரல் போன்றே இருக்கிறது. அதுதான் அவளை தடுமாற செய்கிறது. ஏதோ தன் அதர்வாவிடமே மோதுவது போல் அவளுக்கு ஒரு உணர்வு. அவன் முன்னால் அடி எடுக்க ஏனோ அவள் கால்கள் பின்னால் அடி எடுத்தது. அதை கண்டு ஏளனமாக சிரித்தவன், பெருசா வீரவசனம் எல்லாம் பேசின, அப்படியே பின்னாடி நகர்ற. அவன் கூறி முடிப்பதற்குள் தன் காலை உயர்த்தி அவனை ஒரு உதை உதைத்தாள். ஆனால் இந்த முறை இந்த அடியை அவன் எதிர்பார்த்தான். அவள் காலை அவன் பிடித்துக் கொண்டான். இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. சட்டென்று அந்த காலை பிடித்து இழுத்து அவளை அப்படியே தூக்கி கொண்டு படுக்கை அறையை நோக்கி அவன் நடக்க, கண நேரத்தில் அவன் கையில் தான் சிக்கிக் கொண்டோம் என்றதை அவளால் ஜீரணிக்க முடியவில்லை. பகுதி ஆறு நிறைவடைந்தது. பகுதி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.